கோவை K M C H மருத்துவமனையில் திருட முயன்றதாக ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மருத்துவமனைக்கு வந்த ராஜா என்பவரை மருத்துவமனையில் பணிபுரியும் காவலாளிகள் மற்றும் நிர்வாகிகள் ஆகியவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. ராஜா என்பவரின் மனைவி அளித்த புகாரின் பேரில் தற்போது பதினைந்து பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், இந்த கொலை நடந்தது எப்படி மற்றும் முதற்கட்ட விசாரணையில என்ன சொல்லப்படுது?
நிச்சயமாக, அதாவது கோவை அவினாசி சாலையில் உள்ள பிரபல கேஎம்சிஹெச் மருத்துவமனை வளாகத்தில் நேற்று முன்தினம் இரவு உள்ளே புகுந்த தொழிலாளி ராஜா என்பவரை அங்கு பணியில் இருந்த காவலாளிகள் உள்ளிட்ட அடித்து கொடூரமாக அடித்து அடித்ததில் வந்து அவர் உயிரிழந்திருக்கிறாரு. உயிரிழந்த ராஜாவின் உடல் தற்போது கோவை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்டு இங்கே ப பரிசோதனையான செய்யப்பட்டு வருகிறது. ராஜா வந்து எதற்காக உள்ளே சென்றார் என்பது குறித்தான முழுமையான விவரங்கள் இதுவரை தெரியாத நிலையில் உள்ளே வந்த அவரை திருட வந்ததாக நினைத்து அவரை வந்து கொடூரமாக தாக்கி கொலை செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து இதுவரை காவலாளிகள் உட்பட பதினைந்து பேரை கைது செய்து பீளமேடு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த சூழலில் தான் தற்போது அவரது உடற்கூறு ஆய்வானது கோவை அரசு மருத்துவமனையில் நடைபெற்று வருகிறது. அவரது இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் அதே போல வேண்டுமென்றே அவர் இரவு முழுவதும் வைத்து அடித்து கொலை செய்திருப்பதாகவும் இங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்துச்சு என்பது குறித்து இப்போ தற்போது அவர் உறவினர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். அம்மா, அவர் பேர் என்ன? சம்பவம் நடந்ததா சொன்ன அன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டு போனார், என்ன நடந்துச்சுமா?
வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் இருந்து கிளம்புனாரு. வீட்டில் இருந்து எட்டரைக்குங்கும் போது கிளம்பிட்டாரு. கிளம்பி போன கடைசியில் ஒம்பது மணிக்கு மாறி மாறி அவர் ஃபோன்ல இருந்தே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்க பொண்டாட்டி நம்பர் கொடுங்க, பொண்டாட்டி நம்பரை கொடுங்கன்னு மட்டும் கேட்டிருக்காங்க. வீட்டு அட்ரஸ் கொடுங்க, பொண்டாட்டியோட வீட்டு அட்ரஸ் கொடுங்க கொடுங்கன்னு எங்கள் அம்மாட்ட அத்தைக்கிட்ட எல்லாருக்கும் மாறி மாறி ஃபோன் அடிச்சிருக்காங்க. என் புருஷன் செல்ல இருந்து நேற்றுமே நாங்கள் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தப்ப எங்ககிட்ட அப்பவும் தகவல் சொல்லலை, ஈவினிங் தான் சொன்னாங்க. நாங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணி மறியல் பண்ணி எங்ககிட்ட சொன்னாங்க.
அவரோட உடலை பார்த்தீங்களா? காயம் ஏதாச்சும் இருந்துச்சா?
ஏகப்பட்ட காயம் இருந்துச்சு, அடிச்சே கொன்னுட்டாங்க.
சார், நான் அவங்க மாமியார் சார், என் அக்கா மக. இது இந்த திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு மருமக வேலைக்கு போகிறேன்னு போச்சுங்க சார். அதுக்கு என்னாச்சு, யார் கூப்பிட்டாங்க என்னன்னு எங்களுக்கு இன்னும் மட்டுமே தகவல் தெரியலைங்க சார். போயிருக்கு ஒம்போதரைக்கோ ஒம்பது மணிக்கோ பாப்பாவுக்கு ஃபோன் வந்திருக்கு, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போயிருக்கு, எங்கள் அக்காவுக்கு ஃபோன் போயிருக்கு. இந்த மாதிரி ஃபோன் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க, அவங்க பொண்டாட்டியை வந்து வாங்க சொல்லுங்கள். எங்கள் அக்கா சொல்கிறா, நீங்கள் ஸ்டேஷனில் ஒப்படைங்க, நாங்களே போலீஸ்காரங்க தான். க அவ இப்போ வந்து இந்த ஆஸ்பத்திரியில் இருக்குங்க சார். நேற்று முந்தா நேற்று சொன்னது கண் மருத்துவமனை, லோடெக்ஸ் கண் மருத்துவமனை தான் அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு அந்த ஆப்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து மூணு நிர்வாகிங்க வந்தாங்க சார். போலீஸ்காரங்கன்னு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாத்தையும் தேடி எடுத்து என்ன எடுத்தாங்க என்ன போனாங்கன்னு தெரியல. ஒன்றும் அவங்களுக்கு இல்லை. மணி எங்கள் மருமகனோட ராஜாவோட ஆதார கார்டு எங்கள் பிள்ளைகிட்டேருந்து வாங்கிட்டு அங்கேருந்து எங்கள் பா பாப்பா போட்டாவையும் எங்கள் பேத்தி பேரன் போட்டாவெல்லாம் எடுத்துட்டு உள்ளே வந்து எடுத்த, நீயும் பொண்டாட்டியா இந்த ரெண்டு குழந்தைங்க அவனுக்கு தான் பிறந்துச்சா, நீ எப்படிம்மா அவங்க கூட குடும்பம் நடத்துகிற அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு இவ ஏன் சார் அதெல்லாம் கேட்குறீங்க, நாளைக்கு இதோட பெரிய பிரச்சனை வரும், அப்போ நீங்கள் இதெல்லாம் கேள்வி கேளுங்க, என்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரிலாம் அங்கே கேள்வி கேட்க முடியாது நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதுக்கப்புறம் நாங்கள் போன சுவிட்ச் ஆஃப் சார். அதுக்கப்புறம் ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஆள் போன் அடிக்கிறோங்க சார். நாங்கள் என்னாச்சோ ஏதாச்சோ எதனாலாச்சோ அப்படின்னு நாங்கள் ஆள் மாற்றி ஆள் போன் அடிக்கிறோங்க சார். எங்களுக்கு வந்து எந்த ஒரு தகவலுமே தெரியலைங்க சார். சரி க மணி வந்து எங்கள் ராஜா வந்துருவான்னு சொல்லிட்டு தான் சார் நாங்கள் கதவை தாப்பால் போடாம தான் இருந்தோம்.
அக்கா, இப்போ அந்த அவ- அவரோட உடலை காட்டினாங்களா இல்லை கட்டி வச்ச மாதிரி ஃபோட்டோ தான் காட்டினாங்களா?
காட்டினாங்க சார். சொல்கிறாங்க சார், சொல்கிறேன். மறியல் காலையில் பத்து மணிக்கு போலீஸ்காரங்க போன் அடித்தாங்க சார்.
மறியல் பண்ண
பீளமேடு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அடித்தாருங்க சார். நானும் பாப்பா எங்கள் அக்கா மூணு பேரும் போனோங்க சார். பத்து மணிக்கு பத்தரைக்கு போயிட்டாங்க சார். இன்ஸ்பெக்டர் வந்தார். இன்ஸ்பெக்டர்கிட்ட பத்து ஒரு ஐம்பது நூறு போலீஸுங்க சார், எல்லாம் மப்டியில். மூணு பேர் மட்டும்தான் யூனிஃபார்மில் இருந்தாங்க, மீதி எல்லாருமே மப்டியில் தான் இருந்தாங்க. நாங்கள் கேட்குறோம் சார் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது பாப்பாவை கூப்பிட்டு, உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, நீங்கள் என்ன ஜாதி, உ வீடு எத்தனை லட்ச ரூபாய்க்கு வாங்குனீங்க, உங்களுக்கு ஊரில் எதனா தோட்டம் இது இருக்குதா, உங்கள் பேக்ரவுண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்படி இருந்து நான் கேட்குறேன் சார் இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க, எதனா பிரச்சனையா அப்படின்னு நான் கேட்குறேன். என்னமோ திருடுவான் போல இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க சார். சொல்லிவிட்டு இங்கே வாங்கன்னு எங்களை கூப்பிட்டாங்க சார். உள்ளே ஒரு இடத்துக்கு போனோங்க சார். அங்கே போனால் இந்த மாதிரி கேமரா வச்சுட்டு ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. லேடிஸு ஜென்ஸு எல்லாம் வந்து ஒரு நூறு பேர் சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க சார். இந்த பிள்ளைய பார்த்தோன்னே அங்கே எதுவுமே பேச விடாமல் நீங்கள் போய் அந்த ஜீப்பில் உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க சார். இந்த பிள்ளை மயக்கம் மட்டும் கீழே விழுந்துன்னு ஜீப்பில் உட்கார முடியாதுன்னு கீழே உட்காந்துருந்தாங்க சார். தண்ணி கேட்டால் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, மாத்திரை கேட்டால் மாத்திரை எடுத்துகிட்டு வந்து தராங்க, ஏசி போனோன்னா ஏசி போட்டு விட்றாங்க. நூறு போலீஸ்காரங்க சார் நேற்று எங்களை சுற்றி இருந்தாங்க. பத்து மணிக்கு போனோம். எங்களுக்கு ரெண்டு மணி மட்டும் எங்கள் மருமகனை கண்ணில் காமிக்கலைங்க சார். நாங்கள் ரோட்டில் உட்காந்து குழந்தை குட்டியோடு உட்காந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கப்புறம் தான் எங்கள் மருமகனே கண்ணில் காமிக்கிறாங்க சார். அதுக்கப்புறம் போலீஸ்கார் தனியாக கூப்பிட்டு, அம்மா இங்கே மாதிரி வந்து இங்கே அடித்து கொன்னுட்டாங்க, எங்களுக்கே நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தகவல் வந்துச்சு, இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு வந்தோம் நாங்கள், ஒரு மணிலேருந்து இங்கே விசாரிச்சுட்ருக்குறோம், அனாதை பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க சார். அவனை அனாதை பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க சார். ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க சார், அம்மா இருக்குது, அனாதை சொல்லியிருக்காங்க சார்.
ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்து மேலே ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்து மேலே
ஆஸ்பத்திரியில் அனாதை பணம் கிடக்குதுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சார். அவங்க போய் சி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்து இவன் எத்தனை மணிக்கு வந்தான், யார் யார் உள்ளே போனது, யார் யார் வெளியே வந்தது, எத்தனை பேர் அவனை அங்கேருந்து தூக்கிட்டு வந்தது, எல்லா ஃபுட்டேஜும் அவங்க எடுத்திருக்காங்க சார்.
வழக்கு பதிவு பண்ணணும் சார், வழக்கு பதிவு பண்ணணும்.
ஜா ஜட்டியோடு அடிச்சிருக்காங்க.
கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்து மேலே வழக்கு பதிவு பண்ணணும்.
எங்களுக்கு அவங்க இங்கே வரணுங்க சார்.
இந்த குழந்தைங்கெல்லாம் தவிக்குது அப்பா.
அதாவது இங்கே இருக்கக்கூடிய குடும்பத்தினர் அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதுவரை பதினைஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் கேஎம்சிஹெச் மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அதே போல் கொடூரமாக தாக்கி கொலை செய்த அந்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டு கோவை பீளமேடு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணைக்கு பின் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைப்பதற்கான பணிகள் மேற்கொண்ட பணிகள் நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.